ஜூலை மாதம் 10ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கிறது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன்? இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. உன் கடவுள் எங்கே என்று என்னிடம் தீயோர் கேட்கின்றனர். திருப்பாடல் 42 1 2 3 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து அலைமோதும் இந்த உலகில் அப்பா, அமைதிக்காகவும் சமாதானத்திற்காகவும் ஏங்குகின்ற இந்த உலகில் உயிருள்ள தெய்வமாகிய உமக்காக எங்களுடைய இருதயம் ஏங்கி தவிக்கிறது என்று சொல்லி அறிக்கையிட்டு, எங்கள் சமாதானமும் எங்கள் சந்தோஷமும் எங்கள் மனமகிழ்ச்சியும் எங்கள் நிறைவும் உம்மிடமே எங்களுக்கு உண்டு என்று அறிக்கையிட்டு அப்பா, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாங்கள் உம்மை ஆராதித்து உம்மை துதிபாடி உம்மீது இருக்கிற எங்கள் வாஞ்சையையும் அன்பையும் அறிக்கையிட்டு உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய பிரசன்னத்துக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி. தீங்கு எங்களை அணுகாமல், பாவம் எங்களை தீண்டாமல், பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளுக்கு எங்களை விட்டு கொடுக்காமல் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து இந்த உலகத்திற்குரிய பொல்லாங்கிலிருந்து எங்களை விடுவித்து அப்பா நீர் பாதுகாப்பா இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்தி இருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி நாங்கள் மகிழ்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்னப்பா? அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பினீர். ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை தனிமையாய் விடவில்லை. எங்களை சுற்றிலும் எங்களை பாதுகாக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்கள் கால்களை நீர் தாங்கி எங்களை தப்புவித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி நீர் பாதுகாப்பாய் நடத்தியிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், நீர் ஒருவரே எங்கள் ஆராதனைக்குரியவர், நீர் ஒருவரே எங்கள் புகழ்ச்சிக்குரியவர், நீர் ஒருவரே சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர், நீர் ஒருவரே உலகம் அனைத்தையும் அன்பினால் படைத்து ஆளுகை செய்து கொண்டிருக்கிறவர். நீர் சொல்ல, நீர் கட்டளையிட அந்த உலகத்தில் இருக்கிற யாவும் உண்டானது. அப்பா, உம்முடைய ஒரு வார்த்தையினாலே உலகத்தில் இருக்கிற யாவற்றையும் நீர் படைத்தீர், அவற்றிற்கு பெயர் சூட்டினீர், உம்முடைய மகிமையினால் இந்த உலகத்தை நிரப்பினீர். தொடக்கம் முதல் இந்த நாள் வரைக்கும் அப்பா இந்த உலகம் முழுமையும் நீரே ஆளுகை செய்து கொண்டிருக்கிறீர். சர்வ வல்லமையுள்ளவராய், சகலத்தையும் புதிதாக்குகிறவராய், எல்லா துதிக்கும் எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் பாத்திரராய், விண்ணகத்தை உம்முடைய அரியணையாக்கி மண்ணகத்தை உம்முடைய கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் நீர் ஒருவரே வீற்றிருக்கிறீர். நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிற தெய்வம், நீர் ஒருவரே சகலத்தையும் படைத்த தெய்வம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி துதிபாடி நாங்கள் மகிழ்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை நாங்கள் ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, நீரே தாவீதின் திறவுகோலை உடையவர். நீரே ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர். நீர் ஒருவரே அப்பா எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், மரணத்தை ருசி பார்த்தவர், விண்ணக மகிமை துறந்து இந்த மண்ணகத்திற்கு வந்தவர். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். அப்பா, நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அப்பா, நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைத்தனங்கள், நாங்கள் அனுபவித்த போராட்டங்கள், நாங்கள் அனுபவித்த தோல்விகள், நாங்கள் அனுபவித்த நிந்தை அவமானங்கள், நாங்கள் அனுபவித்த தனிமையான வெறுமையான சூழ்நிலைகள், நாங்கள் அனுபவித்திருக்கிற ஏமாற்றங்கள் யாவற்றிற்காகவும் அப்பா நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருக்காகவும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒருவருக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் இல்லாமல், உம்முடைய பிரசன்னம் இல்லாமல், உம்முடைய கரம் எங்களோடு கூட இல்லாமல், உம்முடைய துணை எங்களோடு கூட இல்லாமல் எங்களால் ஒரு நொடி பொழுது கூட வாழ முடியாது என்றும், ஒரு அடி கூட எங்களால் எடுத்து வைக்க முடியாது என்றும் நாங்கள் அறிக்கையிடுகிறோம், விசுவசிக்கிறோம். அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. இதோ இன்று நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஆமாண்டவரே, நற்செய்தியில உம்முடைய 12 திருத்தூதர்களை நீர் தெரிந்தெடுத்த பின் அவர்களுக்கு பேய்களை ஓட்டுவதற்கும் பிணிகளை போக்குவதற்குமான அதிகாரத்தை அளித்து அவர்களை மக்கள் நடுவில் நீர் அனுப்பி வைக்கின்றீர். அவர்களும் மக்கள் நடுவில் இருந்த பேய்களை ஓட்டி பிணிகளை நலமாக்குகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, நீர் வாழ்ந்த காலத்திலும் அதற்கு முன்பு இருந்த காலத்திலும் நாங்கள் இன்றைக்கு இருப்பது போல மருத்துவ வசதிகள் இருந்திருக்காது. இத்தகைய சூழலில் நலமளிக்கும் ஆற்றல் நீர் உம்முடைய சீடர்களுக்கு தந்தது வியப்பளிக்கிற ஒன்று. இன்றைய முதல் வாசகத்திலும் கூட இஸ்ராயல் மக்கள் உண்மை கடவுளாகிய உம்மை மறந்து வேற்று தெய்வங்களை வழிபடுவதையும் அதனால் அவர்கள் அழிவுறுவதையும் குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். உண்மை கடவுளாகிய உம்மை மறந்து வேற்று தெய்வங்களை வழிபடுவது கூட ஒரு வகையான நோய்தான். ஆமாண்டவரே, அந்த நோயை போக்க இதோ உம்முடைய சீடர்களுக்கு நீர் அதிகாரம் அளிக்கின்றீர். சீடருக்கு தந்த அதே அதிகாரத்தை இதோ இன்று எங்களுக்கும் நீர் கொடுத்திருக்கிறீர். எங்களை பெயர் சொல்லி அழைத்து எங்களை அபிஷேகித்து உம்முடைய திரு தூதர்களாக உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்ற அதிகாரத்தை கொடுத்து அபிஷேகத்தை கொடுத்து அப்பா உம்மால் அழைக்கப்பட்டிருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்கள் யாவருக்கும் நீர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, நாவு என்மேலே அவர் என்னை அருட்பொழிவு செய்துள்ளார். அப்பா, அப்படியாக உம்முடைய அருட்பொழிவை எங்களுக்கு கொடுத்து உம்முடைய தெரிந்தெடுத்தலை எங்களுக்கு கொடுத்து கட்டுண்டோருக்கு நாங்கள் விடுதலை தரவும், அப்பா கண் பார்வையற்றோருக்கு பார்வை கொடுக்கவும், சிறையில் இருப்போரை விடுதலை செய்யவும், அப்பா அருள் தரும் ஆண்டினை நாங்கள் முழக்கமிடவும் எங்கள் யாவரையும் நீர் தெரிந்தெடுத்திருக்கிறீர். நம்முடைய அப்போஸ்தலருக்கு கொடுத்த அந்த அபிஷேகத்தை, அந்த அதிகாரத்தை, அந்த ஆற்றலை, அந்த வல்லமையை அப்பா நீர் எங்களுக்கும் கொடுத்திருக்கிறீர். நீர் விரும்பியோரை உம்மிடம் வரவழைத்து உம்மோடு இருக்கவும், அப்பா உம்முடைய பணியை நீர் விட்டு சென்ற பணியை செய்யவும் நீர் உம்முடைய அப்போஸ்தலர்களை உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு நீர் அழைத்து சென்றது போல இன்று எங்கள் யாவரையும் திருமுழுக்கினால் உம்மோடு இணைக்கப்பட்டிருக்கிற, திருமுழுக்கினால் உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிற எங்கள் யாவருக்கும் அதே அதிகாரத்தையும் அதே அபிஷேகத்தையும் கொடுத்திருக்கிறீர். அப்பா, வார்த்தையினாலும் சொற்களாலும் செயலாலும் நடத்தையினாலும் எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை உண்மையும் உத்தமமாக நாங்கள் ஓடுவதாலும் உமக்கு உகந்தவர்களாக சாட்சி மிகுந்த ஒரு வாழ்க்கை வாழ நீர் எவ்வளவு அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், மன்னிப்புள்ளவர் என்பதை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துகிற அடையாளங்களாக நாங்கள் வாழ இதோ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. அப்பா, இதோ எங்களை ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எப்படி சுகம் தரும் அதிகாரத்தை உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்து அவர்கள் பயன்படுத்தினது போல உம்முடைய மகிமைக்காக, உம்முடைய மகிமைக்காக உம்முடைய வல்லமையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துகிற அடையாளங்களாக எல்லா பகுதிக்கும் சென்று அப்பா ஆத்துமங்களை உமக்காக அறுவடை செய்த இந்த அப்போஸ்தலர்களைப் போல தீய ஆவிகளை ஓட்டி நோய் நொடிகளை குணமாக்கி உமக்கு மகிமையை கொண்டு வந்த கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வேத சாட்சியாய் மரித்திருக்கிற உம்முடைய அப்போஸ்தலர்களைப் போல நாங்களும் கூட எங்கள் திருச்சபையில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட குருக்கள், அருட்கன்னியர்கள், பொதுநிலையினர், திருமுழுக்கினால் உம்மோடு இணைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஆண்டவரே உமக்கு உகந்த சாட்சியம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆற்றல், உடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ள தடையாக இருக்கிற உலகமான காரியங்கள், உலகத்திற்குரிய மனிதர்கள், உலகத்தை சார்ந்த எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் எல்லாம் வேறறுக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தத்தினால நீர் எங்களை முத்திரையிடுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, கவலைகளோடு, நிந்தை அவமானங்களோடு, அனுபவிக்கிற எல்லா விதமான தலை குனிவுகளோடு உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற இந்த அழைப்பின் மகத்துவத்தை நாங்கள் உணர்ந்து அப்பா, குடும்பத்தினராக இருக்கலாம், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், குருக்களாக, கண்ணீர்களாக இருக்கலாம், நாங்கள் அழைக்கப்பட்ட நிலையிலேயே நாங்கள் நிலைத்திருந்து உமக்காக சாட்சிகளாய் வாழ அப்பா எங்களை சுற்றி இருக்கிற உம்மை சாராத, உம் அன்பை உணராத, உம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு உம்மை வெளிப்படுத்துகிற அடையாளங்களாக மாற எங்களை உம்முடைய கருவிகளாக எடுத்து பயன்படுத்துவீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய விசேஷித்த அபிஷேகத்தை உம்முடைய அப்போஸ்தலர்கள் மீது வைத்த அதே அபிஷேகத்தை, சுகப்படுத்தும் வல்லமையை அப்பா, பலப்படுத்தி ஆவிகளை ஓட்டக்கூடிய வல்லமையை, பலப்படுத்துகிற வல்லமையை அப்பா, விழுந்து கிடக்கிற சகோதர சகோதரிகளை தூக்கி நிறுத்தக்கூடிய வல்லமையை, அநேகருடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய இரக்கமுள்ள இருதயத்தை அப்பா, உம்மை போல கனிவும் சாந்தமும் தாட்சியுமுள்ள இருதயத்தை நீர் எங்கள் யாவருக்கும் தருவீராக. எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற நீர் நடாத நாற்றுகள் களைகள் எல்லாம் வேரறுக்கப்பட்டு உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினாலும் உம்முடைய அன்புனாலும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலினாலும் வல்லமையினாலும் நீர் எங்களை நிரப்பி உமக்கான உகந்த ஒரு வல்லமையுள்ள கருவிகளாக எங்களை எடுத்து பயன்படுத்தும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனிப்பட்ட விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் இருக்கிற கவலைகள், கண்ணீர்கள், எல்லா விதமான போராட்டத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள், சமாதான குறைவை கொண்டு வருகிற எல்லா விதமான உலகத்தை சார்ந்த காரியங்கள், கலக்கங்களை வேரோடு அறுத்தறிந்து நித்திய நரகத்துக்கு தள்ளி உம்முடைய ஜெயத்தினாலும் உம்முடைய பிரசன்னத்தினாலும் ஒவ்வொருவருடைய இருதயங்களை நிரப்புவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடையில் போராடி போராடி மாதக்கணக்காக வருடக்கணக்காக மருத்துவமனையில மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலையில, குடும்பத்தினர்களால கைவிடப்பட்ட நிலையில இருக்கிற பிள்ளைகள், சமுதாயத்தினரால வெறுத்து ஒதுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், என் உணர்வுகளை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, என் தனிமையில் என் வெறுமையில் என்னோடு கூட யாரும் இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இருள் நிறைந்த சூழ்நிலைகளின் மத்தியில, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் உடைய தெய்வீக பிரசன்னம் இந்த இரவு வேளையில சுகத்தையும் பலனையும் ஆற்றலையும் வல்லமையும் சமாதானத்தையும் கட்டளையிடுவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.